பல்லி வீட்டில் எந்த இடங்களில் எல்லாம் இருந்தால் கெட்ட சகுனத்தின் அடையாளம் மற்றும் சத்தமெழுப்பினால் ஏற்படும் கெட்ட சகுனம் பற்றி காண்போம். இந்த மாதிரி தகவல்கள் மற்றும் கோவில் பற்றிய வரலாறு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம் வீட்டின் நுழைவாயிலில் இறந்த பல்லியை பார்த்தால் அது கெட்ட சகுனத்தின் அடையாளம். இரண்டு பல்லிகள் சண்டையிடுவது போல கனவு கண்டால் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் இடையே சண்டை ஏற்படும் என்று அர்த்தம். படுக்கை அறையில் பல்லிகள் இருந்தால் அது ஒற்றையாக இருக்கக்கூடாது. பல்லிகள் தங்களுடைய வாலை உடைத்துப் போடும் பொழுது பார்த்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. புதிதாக ஒருவர் உங்களுடைய வீடு தேடி வரும் பொழுது பல்லி சத்தமிட்டால் அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டின் கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுவது நல்லது அல்ல. கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுவது ராகு கிரகத்தின் சாரம். அதனால் நம் மனதில் ஒருவித பயம் உண்டாதலும் அசுப செய்தி வரக்கூடும் என்பதால் கிழக்கு திசையில் சத்தமிடுவது நல்லதல்ல. அக்னி மூலையான வீட்டின் தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டால் வீட்டில் ஏதேனும் ஒரு கலகம் வர வாய்ப்பு உண்டு. மேலும் சில நாள்களில் அந்த வீட்டிற்கு ஏதேனும் ஒரு கெட்ட செய்தி வரலாம் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு சமையல் அறையில் பல்லி இருப்பது நல்லதல்ல. எனவே சமையலறையில் பல்லி இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மேலும் பல்லி நம்மீது விழுந்தால் விழும் இடத்திற்கு ஒவ்வொரு பலன்கள் உண்டு என்பது அனைவரும் அறிவேர். இப்படி பல்லி விழும் பலன்களை பார்த்து பயப்படாமல் அன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபட்டால் போதும், பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேருமாம். பல்லி கிழக்கே சொல்லுமாகில் அதன் பலம் ராகு கிரகத்தின் சாரம்சத்தை பெற்றிருக்கும். இதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயத்தையும் மற்றும் அபசகுன செய்தி வருவதை முன்கூட்டி தெரிவிப்பதாக அர்த்தம். பல்லி கிழக்கு திசையில் பக்கத்துக்கு வீட்டில் அல்லது அடுத்த மனையில் இருந்து சத்தமிட்டால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடப்பதாக அர்த்தம். மேற்கு திசையில் இருந்து சத்தமிட்டால் சனி கிரகத்தின் சாராம்சம் பொருந்தியிருக்கும். பல்லிகளுக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களிடம் மற்றும் உங்களுக்கு பிடித்தவர்களிடம் ஒற்றுமையின்மை இருப்பதை காட்டுகிறது. காரணமின்றி உங்களுடைய வீட்டில் சண்டை தொடங்கப் போவதையும் கூறுவதாக சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டு தரையில் தொடர்ந்து பல்லி நடமாடுவதை நீங்கள் கண்டால் ஏதோ வித்தியாசமான ஒரு நிகழ்வு அல்லது ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஏற்படப் போகிறது என்பதை இது குறிக்கிறது என சொல்லப்படுகிறது. பல்லிகள் தங்களுடைய வாலை உடைக்கும் பொழுது நீங்கள் அதை பார்த்தால் அது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில ஆபத்துக்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுடைய வீட்டில் இருப்பவர்கள் உங்களை ஏமாற்றும் குணத்தோடு இருப்பார்கள். இல்லை என்றால் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள் என்பதை குறிக்கிறது என சொல்லப்படுகிறது. அதுபோல புதிதாக ஒருவர் உங்களுடைய வீடு தேடி வரும் பொழுது பல்லி சத்தமிட்டால் அது ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருக்கு நீங்கள் உடனடியாக எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்கக்கூடாது. ஒருவேளை உங்களை பிரச்சனைக்குள் மாட்டிவிடும் சூழ்நிலையாக கூட அது இருக்கலாம் எனவும் இந்த நேரத்தில் பல்லிகள் சத்தமிடும் பொழுது கவனமாக கேட்டு பிரச்சனைகளில் இருந்து தப்பிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.